நீங்கள் எந்த ஊர்லேருந்து இங்கே பட்டி போட்டுருக்கீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்திருக்கோங்க.
இங்கே வந்திருக்கீங்க. இதெல்லாம் குட்டிகள் வேணால் விலைக்கு கொடுப்பீங்களா?
கொடுப்பாங்க. 3 மாதம் குட்டி போட்டு ஒரு 2 மாதம் 60 நாள் ஆனால் கொடுப்பாங்க.
60 நாள் ஆனால் கொடுப்பாங்க.
கிடாயில் இந்த 1000 ஆட்டுக்கு ஒரு 50 கிடாய் இருக்குதுங்க.
50 கடை இருக்கு.
குட்டிகளுக்கு இந்த வாய் சப்பு நோய் வருங்க, இந்த கோமாரி நோய்ங்கிறாங்க, அது வரும், காலுக்கு வியாதி.
சரிங்க. ம்
அப்புறம் இந்த துள் நோய் விழுங்க, நல்ல மேவு விழுந்ததுன்னா பச்சைக்கு துள் நோய் விழுந்துருங்க.
சரிங்க.
அப்பப்போ பூச்சி மருந்து கொடுத்துட்டு இருக்கணுங்க. வருஷ கணக்கில் இப்படியே அது போகுது.
அப்படிதான். இப்போ ஆளுகள்லாம் அப்புறம் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்களா?
போவாங்க. ஒரு
சரி, இப்போ 1000 ஆடுகளுக்கு எத்தனை வேட்டை நாய்கள் வச்சுருப்பீங்க பாதுகாப்பு?
நான் ஜிடி நாயுடு பிறந்தூர்.
ஆ ஆமாம் ஆமாங்க.
ஜிடி நாய் வீடு எங்கள் வீடால் பக்கத்து வீடு.
பக்கத்து வீடே தானுங்களா?
Welcome to Tamilsingam channel.
இப்படி நின்று போய் நின்று வடக்கு தான் போகுது.
அந்தளவு போய் எல்லாம் வடக்கு தான் போகிறாங்க. இவர் தான் வேட்டை நாய் வேம்பு. ஏடா கோம்பைன்னு நினைக்கிறேன். எல்லாமே பட்டி கிளம்பிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 150 200 ஆடுகளுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே குறும்பு. 1200 ஆடுகள் ஒரே பட்டியில் சுற்றிக்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாமே காட்டில் கிடை ஓட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. மனசு வேறுன்னாச்சு. அதைத்தான் கேட்டாக்க அப்படியே 150 60 தான் இருக்குன்னாங்க. அதனால தான் கேட்குறேன். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. 1500 ஆடுகள் கீழே. இதில் கிடாய்கள் வந்து கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. இந்த கட்டி குட்டியெல்லாம் பார்க்குற ஜம்முன்னு இருக்கு வரீங்க. எல்லாமே கிளம்பிருச்சு. ஏய், இவனுக்கு பூரா வேட்டைக்காரனு கூட இருக்கிற பாதுகாவலர்கள் எல்லாமே. இவங்க வந்து அப்படியே நாடோடிகள் மாதிரி அங்கங்கே கடை போட்டு மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஐயா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். சேர்றா. எல்லாமே கிளம்பிருச்சு. பாருங்க, கொம்போட அப்படியே வரிசையாக போகிறாங்க எல்லாரும். எத்தனை மணி மட்டுங்க ஐயா ஓட்டிகிட்டு இருப்பீங்க?
பொழுதுக்கு ஒன்று மேய்க்கணும். 6 மணிக்கு தான் பட்டிக்கு வருவோம்.
பொழுதுக்கு 6 மணிக்கு தான் மறுபடியும் வருவீங்க.
ஆமாம்,
சரி சரிங்க. இப்படியே நாடோடி மாதிரி தான் ஒவ்வொரு ஏரியாவாக கடை போட்டு போகிறது.
நாடோடி மண்ணானே அதை
சரி சரி.
நாடோடி பொழப்பு செஞ்சு போவோம்.
நாடோடி பொழப்பு தான்.
இந்த போகிற பொழைக்க நாய்கள்
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து இங்கே பட்டி போட்டுருக்கீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்திருக்கோங்க.
இங்கே வந்திருக்கீங்க. இப்போ திருப்பூர் வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இனி வேறு எந்த ஊர் போவீங்க?
இன்னும் வேறு எங்கால போகிற காடெல்லாம் மழையெல்லாம் காஞ்சி போச்சுங்க.
ஆ,
இன்னும் கேரளாவும் இல்லையா கோபி ஏதோ ஒரு இடம் பார்த்துட்டு தான் போகணும்.
பார்த்துட்டு தான் போவீங்க.
ஆமாம்
இது எல்லாமே பூரா இப்படியே தான் அப்படியே நாடோடி மாதிரி ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறது.
ஆமாங்க ஆமாங்க
சரி சரிங்க. இப்போ இந்த ஆடுகள் வந்து எல்லாமே செம்பரி குறும்பையில் எல்லாமே மிக்சிங்கில் இருக்குது.
ஆமாம். மிக்சிங் தான்
இதெல்லாம் குட்டிகள் வேணால் விலைக்கு கொடுப்பீங்களா?
கொடுப்பாங்க. ஒரு 3 மாதம் ஒரு குட்டி போட்டு ஒரு 2 மாதம் 60 நாள் ஆனால் கொடுப்பாங்க.
60 நாள் ஆனால் கொடுப்பாங்க.
கெடா குட்டி கொடுப்பாங்க.
சரிங்க.
இந்த பொட்டை குட்டியெல்லாம் பண்ணைத்து கொடுத்துருவாங்க.
பொட்டை குட்டியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
இதெல்லாம் வந்து இப்போ அறுப்புக்கு போகிறோன்னா எப்படி வயசாக பல்லு சேர்ந்ததுக்கப்புறம் போவாங்களா இல்லை எடை?
இது ஆடு பெரிய ஆடுக்கு வந்து பல்லு சேரணுங்க, 7 வருஷம் ஆகணுங்க.
சரி சரிங்க.
7 வருஷத்துக்கு மேலே ஆனால் கொடுத்துருவாங்க.
ஆ
குட்டியெல்லாம் போட்டதை விற்கணும்னா கெடா குட்டி பூரா 60 நாளெல்லாம் கொடுத்துருவாங்க.
சரிண்ணா. இப்போ வந்து 1000 ஆடுகளுக்கு பக்கமாக இருக்கு. நீங்கள் ஒரு இணை சேர்த்துறதுக்கு வந்து எத்தனை ஆடுகளுக்கு ஒரு கடாய் வச்சுருப்பீங்க?
ஆ கெடாயில் இந்த 1000 ஆட்டுக்கு ஒரு 50 கெடாய் இருக்குதுங்க.
50 கடாய் இருக்குது. எல்லாம் இப்போ பல் சேர்ந்த பெரிய தரத்தில் இருக்கிற கடாய்கள் தான்.
பெரிய தரம் பல்லு சேர்ந்ததானுங்க.
சரி சரிங்க. ஏன்னா இப்போ ஒட்டுக்கா சுற்றும்போது வந்து கடாய்கள் முட்டி சென கலையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படியும் போயிடும்.
அது 1 2 போயிருங்க, அப்படி போயிருங்க. 1 2 போயிருங்க. செனையாடு அடிச்சுதானே அதுவும் போயிருங்க.
சரி சரி. இப்போ நீங்கள் கடை போட்டிருக்கீங்க. இந்த மாதிரி ஏரியாவில் வந்து என்னென்ன மாதிரி ஆபத்துகள் வருங்க குட்டிகளுக்கு, ஆடுகளுக்கு?
ஆமாம். குட்டிகளுக்கு இந்த வாய் சப்பு நோய் வருங்க, இந்த கோமாரி நோய்ங்கிறாங்க, அது வரும்.
சரிங்க.
காலுக்கு வியாதி.
ம்
அப்புறம் இந்த துள் நோய் விழுங்க. நல்ல மேவு விழுந்ததுன்னா பச்சைக்கு துள் நோய் விழுந்துருங்க.
சரிங்க.
அப்பப்போ பூச்சி மருந்து கொடுத்துட்டு இருக்கணுங்க.
அப்பப்போ மருந்து கொடுக்கணும்.
ஆமாம்.
அதுக்கு எப்படி
3 மாதத்துக்கு ஒரு கொடுக்கணுங்க.
டாக்டர் வருவாங்களா இல்லை நீங்களே கொடுத்துருவீங்களா?
இல்லை நாங்களே சிரிஞ்சு இருக்குதுங்க.
சரிங்க.
ஒரு லிட்டருக்கு எவ்வளோன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் ஒரு ஆள் பிடிச்சி ஒரு ஆள் வாயில் அமுத்திடுது.
அமுத்திடுவீங்க. கிட்டத்தட்ட எத்தனை மாதம் நான் இதே மாதிரி ரவுண்டிங்கில் இருப்பீங்க?
இது இப்படியே சுற்றிட்டு அதுக்கு வருஷ கணக்கில் இப்படியே அது போகுது.
அப்படியே ஓடிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ ஆளுகெல்லாம் அப்புறம் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்களா?
போவாங்க ஒரு மாதத்துக்கு ஒரு ஆள். திடீர்னு இப்போ ஒரு சோழி வந்தால் 2 பேர் போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
பாக்கி இருக்கிற மேய்க்கணும், அவங்க வந்து வரும், இன்னும் 2 பேர் மாற்றிட்டு ரோலிங் பண்ணிகிட்டே இருக்கும்.
அப்படியே மாறி மாறி போய்க்கிறது. சரி, இப்போ 1000 ஆடுகளுக்கு எத்தனை வேட்டை நாய்கள் வச்சுருப்பீங்க பாதுகாப்புக்கு?
நாய் ஒரு 10 நாய் இருக்குதுங்க.
10 நாய் உருப்படி இருக்கும். இப்போ எப்படி ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கே உருப்பட்ட காசு செலவாயிரும்.
ஆமாங்க இருக்குது. ஆமாங்க ஆமாம்.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுகள்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாங்களா?
அது கொடுக்க மாட்டாங்க. வயசான ஆடு வியாபாரம் வந்து பாய் மாதிரி இருக்கிறவங்க பாலக்காடு தான் வாங்குவாங்க.
கொடுக்க மாட்டோம்.
இந்த ஏரியா லோக்கல் வாங்க மாட்டாங்க.
எல்லாம் பூரா ஃபங்க்ஷனுக்கு போயிடும். ரம்ஜான், பக்ரீத் அந்த மாதிரி டைமுக்கு வந்து பிடிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாங்க. அந்த மாதிரி டைம் பார்த்து கொடுத்துருவாங்க.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்கள் பேருங்க?
நாகராஜுங்க.
நாகராஜ். நீங்கள் கோயம்புத்தூரே தான்?
நாங்கள் கோயம்புத்தூர் பக்கத்தில் கலங்கல் கிராமம்.
கலங்கல் கிராமம்.
ஜிடி நாயுடு பிறந்தூர்.
ஆ ஆமாம் ஆமாங்க.
ஜிடி நாய் வீடு எங்கள் வீடெல்லாம் பக்கத்து வீடு தான்.
பக்கத்து வீடே தானுங்களா?
பக்கத்து வீடு வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரிங்க.
ஜிடி நாயுடு வீடும் எங்கள் செவருக்கு அம்மன் செவரு ஒரே குறுக்கு தான்.
ஆ, ஒரே செவுரு தான் குறுக்க அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாம்.
சரிண்ணா. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
இந்த காலை வேளையில் வேலையை கெடுத்துக்கிட்டு நம்மளுக்கு பேட்டி கொடுத்துருக்கீங்க.
வேலையென்னும் அவங்க பார்த்துக்கோங்க, நாங்கள் போக வேண்டியதில்லை.
நீங்கள் கிளம்ப வேண்டியதுதான்.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அது இன்றைக்கி இப்போ இது முடிஞ்சதுங்க.
ம்.
உன் இடம் மாறணுங்க, அதால் கட்டி வச்சுட்டு பாருங்க.
சரி சரிங்க.
இன்றைக்கி தான் இடம் மாறுங்க. வந்து ஒரு 30 நாள் ஆச்சுங்க தோட்டத்தில்.
இப்போது இங்கே இது போடுறீங்களா, கடை போடுறீங்களா? இதுக்கு எப்படி அமௌண்ட்டு இது வாங்குவீங்களா இல்லை ஒரு நாளைக்கு?
கொடுப்பாங்க, 500 ரூபா கொடுப்பாங்க ஒரு நாள்.
அப்போ அவங்களுக்கு நல்ல உரமாச்சு.
ஆமாங்க, ஒரு மாதம் பாரு, இது வாழை போடணும்னு நல்லா தண்ணி நிறைய இருக்குதுன்னாங்க, வாழை போட கொடுத்தாங்க.
சரி சரிங்க. ஆ, வாழை போடுறதுக்கு உரம் போட்டாச்சு ஃபுல்லாக. நீ அடுத்து வேறு காடு பார்க்கணும்.
இன்னும் ஆமாங்க, அதை பார்த்துருக்குறேங்க. நான் அப்படியே போகிறேங்க, கேரளா போகுதுங்க.
சரி சரி, அப்படியே கிளம்புறதா? கேரளாங்களா?
கேரளா போகுதுங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் போய் ஒரு நைட் நிறுத்திட்டுங்க.
ம்.
அப்படியே கேரளாவில் போயிருங்க ஒரு 8 நாள்.
போகிற வழியிலெல்லாம் வேறு எந்த பிரச்சனையும் வராதுங்களா?
இந்த வாகனம் இந்த மெயின் ரோட்டில் ஓட்டுறது கொஞ்சம் பார்த்து ஓட்டணும்.
ஆ,
இந்த மெயின் ரோட்ல ஓட்டும்போது எப்படி இருந்தாலும் நாயோ ஆடு குறுக்கு போனால் அது தெரியும்.
ம்.
அது சிரமம்.
அதுதான் சார் போக, அது போயிருங்க, அதெல்லாம் போகாமல் இருக்குது.
அப்படியே ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. சரி சரி.
திருடர்கள் பயம்லாம் இருக்காண்ணா?
திருடு கேரளா போனால் திருடி போடுவாங்க.
கேரளா போனால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே நம்ம ஊர்ல எல்லாம் ஒன்று எங்கே போய்.
இந்த லைன்லலாம் காணுங்க அந்த மாதிரி.
ம்.
அந்த ஏரியா போனால் அந்த பாலை காசாக அவங்கெல்லாம் எல்லாம் திங்கிற ஆளுக்கு போகிறாங்க.
இந்த பாம்பு தொந்தரவுலாம் இருக்காண்ணா? அப்படிங்களா?
இப்போ
அங்கெல்லாம் ஒரு நாளைக்கு இந்த கவிச்சி இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க.
அந்த சைடு பூராமே பார்த்தீங்கன்னா,
மட்டை சேரிச்சு சாப்பிட்டாலும் அரிசி போல போகிற மட்டை சேரிச்சு
ம்.
இப்போ அந்த சைடு பூரா பார்த்தீங்கன்னா இந்த ஓநாய், வெறிநாய் தொந்தரவு அதெல்லாம் இருக்குது.
ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டு அதெல்லாம் காணுங்க. கேரளாக்குள்ளே போயிட்டு அந்த போகிற வயக்காடுங்க.
ம்.
இந்த ஆளுக்கு தான் பழி
ஆளுக்கு பிரச்சனை தான். சரி சரி.
எடுத்துகிட்டு போயிடுவோம் நைட்டில். ஆமாம், ஆளுங்க நாங்கள் அதான் நாய் வச்சிருக்க பார்த்து நாய் நாங்களும் ஒரு ஆள் முழிச்சிட்டே இருக்கோம்.
ஏமாந்தா தூக்கிடுவாங்க. முழிச்சிட்டே இருக்கணும்.
ஆளுக்கு 1 ஹவர் பேட்டரி ஓட்டு.
ம்.
பேட்ரி விட்டு நைட்டு தூக்கம் கெடும்.
ஆமாங்க, நைட் கொஞ்சம் தூங்கிடும் கேரளா போனால்.
சரி
இது நம்மளுதுங்களா அந்த நாய்?
ஆமாங்க.
சரிண்ணா. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரிண்ணா, சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.